அண்மை செய்தி. ஒப்பந்தத்தின்படி 35 லட்சம் அளிக்காத டால்பின் நம்பர் 1 நிறுவன கப்பலை சிறைப்பிடிக்க உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் உள்ளார். செந்தில்குட்டி, இது பற்றிய மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
காரைக்கால் துறைமுகத்தில் பழுதாகி நின்ற டால்பின் நம்பர் 1 என்ற கப்பலை விசாகப்பட்டினத்திலிருந்து இழுத்து செல்வதற்காக ஆதித்யா மரைன் நிறுவனத்துக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. டால்பின் நம்பர் 1 கப்பலை காரைக்காலிலிருந்து விசாகப்பட்டினம் இழுத்து வருவதற்காக ஒப்பந்தத்தின்படி அந்த நிறுவனம் தர வேண்டிய தொகை ரூபாய் 35 லட்சத்தை தரவில்லை என்று ஆதித்யா மரைன் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. மேலும் இந்த வழக்கின்படி அவர்கள் ஒப்பந்த தொகையை செலுத்தவில்லை என்று கூறி அந்த கப்பலை சிறைப்பிடிக்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த நிறுவனம் ஒரு கோரிக்கையை வைத்திருந்தது. இந்த வழக்கானது நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ஒப்பந்தப்படி அந்த ஒப்பந்தத்தை மீறியதாக கூறி டால்பின் நம்பர் 1 கப்பலை சிறைப்பிடிக்க உத்தரவிட வேண்டும் என்று ஒரு உத்தரவை நீதிபதி பிறப்பித்தார். மேலும் இந்த வழக்கில் டால்பின் நம்பர் 1 கப்பல் நிறுவனம் செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள் இது தொடர்பாக பதிலளிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவிட்டு இந்த வழக்கை நீதிபதிகள் ஒத்தி வைத்திருக்கிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.